ஒரு முக்கியமான பதிவை வந்து அவர் பதிச்சிருக்கிறாரு. அந்த இடத்துல சாப்பாடு விநியோகம் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு சின்ன பொடியை வந்து மிகவும் அழகா இந்த வெள்ளைக்காரர்கள் எங்களுக்கு சாப்பாடு பங்குட்டுறாங்க என்ற எந்த ஒரு கோபமுமே எந்த ஒரு வெறுப்பு தன்மையுமே இல்லாம இந்த ஐடிஎஃப் சேர்ந்து இப்படி செய்யறாங்க என்ற அதெல்லாம் எதுவுமே இல்லை, நான் இப்படி ஆகிறதுக்கு காரணம் இவங்க தான் அப்படி எல்லாம் எதுவுமே இல்லாம வந்து மிகவும் பண்பாகவும் ரெஸ்பெக்டடாகவும் ஒரு சின்ன ஒரு பொடியை வந்து நடந்துட்டு இருக்கிறாரு. அதனாலேயே அந்த வெள்ளைக்காரர்களோட மனசை வென்றதுனால அந்த வெள்ளைக்காரர்கள் அந்த சின்ன பொடியனுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க செல்லமா, அமீர் அப்படின்னு சொல்லிட்டு. சரியான பேரை தான் வச்சிருக்கிறாங்க. அந்த அமீர்னு சொல்லக்கூடிய அந்த பையன் யாருன்னு கேட்டா அவர் தான் அந்த அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாப்பாடு இருக்க போயிட்டு இவர் திரும்பி வரலையே அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த பொடியன். அந்த பொடியனுக்கு தான் இவங்க அமீர்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இப்ப இந்த அமீர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அப்துல் ரஹீம் என்ன செய்யறான்னு கேட்டா இந்த மாதிரி ரெஸ்பெக்டடா எனக்கு இருக்கிற இந்த வெள்ளக்காரர்கள்ட்ட வந்து அழகா பண் பண்பா நடந்துக்கிறது பிறகு இந்த அக்யூலர் இருக்கிறாரு இல்லையா, இவரை நோக்கி வாராரு. அப்ப வரும்போது இந்த அக்யூலர் சொல்றாரு, அவர் எப்படி இருந்தார் அப்படின்னு கேட்டா அந்த பத்து வயசுக்கு கீழப்பட்ட ஒரு பலகீனமான ஒரு சின்ன பொடியன் இவர் எப்படி வரணும்னு கேட்டா சும்மா அப்படியே வீட்டுல இருந்து அப்படியே கிளம்பி வர்றதெல்லாம் இல்ல, கிட்டத்தட்ட பன்னெண்டு கிலோமீட்டர் இவர் வந்து நடந்து வரணும். இவங்க மட்டும் இல்ல எல்லாமே நடந்து வரணும். அப்ப இந்த பத்து வயசுக்கு உட்பட்ட ஒரு சின்ன பொடியன் பன்னெண்டு கிலோமீட்டருக்கு நடந்து வந்திருக்கிறாருன்னு சொன்னா அதுவும் எப்படி, செருப்பு இல்லாம, ப்ராப்பர் க்ளோஸ் இல்லாம, சரியான ஒரு ஹெல்த் கண்டிஷன் இல்லாம பசியோட இவர் இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்காரு. சரியா? அப்ப எவ்வளவு அவர் பலகீனமா அந்த நேரத்துல வந்து இருப்பாரு. அப்படி வந்தவர் அவரு அந்த அக்யூலரை நோக்கி வரும்போது இந்த சின்ன கையில கொஞ்சம் மாவு, கொஞ்சம் அரிசி, அது மட்டும் இல்லாம அவர் சொல்ற மாதிரி கீழே கொட்டியிருந்த கொஞ்சம் பருப்பை எடுத்து சேர்த்துக்கிட்டு இவர் கையில இப்படி ரெண்டு கையிலையும் புடிச்சுக்கிட்டு அந்த அக்யூலரை நோக்கி வந்து இவர் வந்திருக்கிறாரு. வந்து கிட்ட வந்தோடனே அந்த ரெண்டு நல்ல மனசு அந்த பொருந்தக்கூடிய நேரம் வந்து எனக்கு வார்த்தை தேவை இல்லையா, அந்த பார்வைகளே போதும் இல்லையா. அப்படி அந்த நேரத்துல அவர் சொல்றாரு, அவரோட முகத்தை அந்த சின்ன பொடியன முகத்தை ரஹீம் முகத்தை வந்து பார்க்கும்போது அவரோட பத்து வயசுக்குள்ளோட முகத்தை வந்து பாக்குற மாதிரி இருந்துச்சு. அவ்வளவு கவலையா இருந்துச்சு எனக்கு. அவரோட கண்ணும் பிரவுன் கலர் மாதிரி இவரோட கண்ணும் பிரவுன் கலரா வந்து இருந்துச்சு. அவரோட முகத்தை வந்து பார்க்கும்போது அவ்வளவு ஒரு வேதனையா வந்து எனக்கு இருந்துச்சு அப்படின்னு வந்து அவரோட அந்த கவலையை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அப்படியாப்பட்ட அந்த பொடியன் அவர் வந்துட்டு ஏதோ இவர் வந்து என்ன செஞ்சுக்கிறாருன்னு கேட்டா அந்த அக்யூலர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த கையை வந்து இப்படி எடுத்து இப்படி வந்து மோந்திருக்கிறார், இப்படி கிஸ் பண்ணி அதை அவர் அந்த அக்யூலர் எப்படி சொல்றாருன்னு கேட்டா, in Arabic way this is the highest respected way to treat the people அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அந்த மாதிரி அவர் கவலையை வந்து அதை வந்து சொல்றாரு. ஒரு இடத்துல வந்து அவர் அழுகுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன செஞ்சிருக்கிறாருன்னு கேட்டா இந்த சின்ன பொடியன் இந்த அக்யூலரோட முகத்தை வந்து இப்படி கையில வந்து பிடிச்சி ஃபேஸை வந்து கிஸ் பண்ணிருக்கிறாரு. இந்த அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிறுவர் வந்து அக்யூலர் அப்படின்றவோட மிக நன்றாக பண்பாக பழவிட்டு கடைசியா போகும்போது.